தென்மண்டல செயலாளர் தோழர் ராஜ்பாண்டியன் அவர்கள் தற்பொழுது உரையாற்றுவார்.
தமிழர் நீதி கட்சி நடத்துகிற ஒரு அவசர ஆலோசனை கூட்டம், கட்சியினுடைய மறுசீரமைப்பு, இது குறித்து தான் இந்த ஆலோசனை கூட்டத்தை இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வந்து வருகை இருக்கக்கூடிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தன்னுடைய உடல்நிலையும் கருத்தில் கொள்ளாமல் இந்த ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து இங்கே நம்முன்னே அமர்ந்திருக்கிற செந்தமிழ் போராளி தோழர் சுபா இளவரசன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது மறுசீரமைப்பு என்பது நாம் தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை, சுய விமர்சனம் செய்து கொள்வது, அல்லது ஒரு வாகனத்தினுடைய ஏதோ ஒரு பகுதி பழுதடைந்து விட்டால் அந்த பழுதடை நீக்கி புதிய ஒரு பாகத்தை நாம் அங்கே அமைப்பது. அப்பதான் அந்த வாகனம் நல்லா போகும், நல்லா வேகமாக போகும். ஏன் சுணக்கமாக இருக்குது? அப்ப இந்த சுணக்கத்திற்கான காரணம் என்ன என்று ஒரு கட்சி தன்னைத்தானே பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த மறுசீரமைப்பு நிகழ்ச்சி. தமிழர் நீதி கட்சியை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் நேற்று கட்சி ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு நான் தான் முதலமைச்சர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் நாம் அந்த நிலைக்கு செல்லவில்லை? அதிகமான தியாகத்தை செய்தவர்கள் நாம். வரலாறுகள் நாம் திரும்பி பார்க்கிற போது எண்ணற்ற தியாகங்கள், அந்த தியாகத்தை எல்லாம் நான் நினைவு கூறினாலே ஒரு ஆண்டுகள் 2 ஆண்டுகள் போதாது. அப்படிப்பட்ட தியாகம் செய்து இந்த கட்சி இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது? இதைத்தான் நாம் மறுபரிசீலனை செய்து எப்படி மீண்டும் பழைய நிலைக்கு நாம் திரும்புவது என்கின்ற வகையில இந்த மறுசீரமைப்பு கூட்டம் தோழர் அவர்களால் நடத்தப்படுகிறது. சரி, நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு கட்சிகள் அரசியல் சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது, 30 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கிறது, நாளை எப்படி மாறும் என்கின்ற அந்த இயங்கியல் போக்கை புரிந்து கொண்டு நாம் கட்சியிலே பணியாற்ற வேண்டும், கட்சியை அடுத்த கட்டத்தில் நகர்த்த வேண்டும். அப்போ நான் தென்மண்டல செயலாளராக இருக்கிறேன். தோழர் அவர்கள் சொன்னார்கள், எல்லா மாவட்டத்திற்கும் பொறுப்புகளை போடுங்க, ஒன்றியங்களில் பொறுப்புகளை போடுங்க, கிராம வாரியா பொறுப்புகளை போடுங்க என்று சொன்னார். நான் அங்கே போய் பேசுகிற போது தமிழர் நீதி கட்சியை பற்றி யாருக்கும் தெரியல. தமிழர் நீதி கட்சி பற்றி தெரியுமா என்றால் தெரியவில்லை. திரைப்பட நடிகரை பற்றி தெரியுமா என்று கேட்டிருந்தால் ஆம் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் உயிர் தியாகம் செய்து தமிழர்களுக்காக, தமிழர் உரிமைக்காக பாடுபட்ட தமிழர் நீதி கட்சியை பற்றி தமிழர்களுக்கே தெரியவில்லை. அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுத்தோம். சரி, நிகழ்ச்சிகளை நடத்துவோம், அங்கங்க தெருமுனை கூட்டத்தை போடுவோம் என்று. அப்பாவது இந்த கட்சியினுடைய வரலாறுகளை, இந்த கட்சி செய்த தியாகங்களை இந்த மக்கள் புரிந்து கொள்ளட்டும் என்பதாக நாங்கள் புளியங்குடியில வைத்து ஒரு மாதத்துக்கு முன்பு ஒரு தெருமுனை கூட்டத்தோட போட்டோம். அந்த தெருமுனை கூட்டத்தை நடத்தி முடித்த போது எனக்கு அங்கிருந்து செய்தி வருகிறது, அந்த புளியங்குடி பகுதியிலிருந்து, இந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக பேசுகிறீர்களே, நீங்கள்லாம் எங்கேயா இருந்தீங்க என்பதாக அந்த பகுதி முழுவதும் தமிழர் நீதி கட்சி பற்றி தான் பேச்சு அன்றை முழுவதும். இப்பொழுதுதான் தமிழர் நீதி கட்சியை பற்றி அவர்களுக்கு தெரிகிறது. நாம் சொல்லாமல் ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டு இங்கே ஆலோசனை கூட்டத்தை ஒரு வீட்டிலே ஒரு அரங்கு கூட்டமாக நடத்தி கொண்டிருந்தால் மக்களுக்கு எப்படி தெரியும்? மக்களை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அப்படித்தான் இரண்டாவது நிகழ்ச்சியாக நாங்கள் கரிவலவந்தநல்லூரிலே போட்டோம் தெருமுனை கூட்டமாக. நான் முதல் நிகழ்ச்சிக்கு யாரையுமே கூப்பிடல, வந்தவங்க வரட்டும், நம்ம பேசுறதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர்கள் ஒரு 10-15 பேர் தான் இருப்போம். யாரையும் நாம கூப்பிடல, வரவங்க வரட்டும், நாம பேச வேண்டியதை பேசுவோம், நம்ம என்ன நினைச்சோமோ அதை பேசுவோம் என்பதாக அந்த நிகழ்ச்சியை நடத்தோம். இரண்டாவது நிகழ்ச்சிக்கு கரிவலவந்தநல்லூரில் நடந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியாக மக்கள் திரண்டார்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டார்கள். நம்முடைய கட்சி உறுப்பினர்கள் கிடையாது அவங்களாம். இப்படி பரிமாணமாகிக் கொண்டே இருக்கிறது தமிழர் நீதி கட்சி. தென் மாவட்டங்களில் எனக்கு வேறு மாவட்டங்களிலிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு, தமிழர் நீதி கட்சி நாங்கள் இணைந்துக்கிறோம் என்பதாக இந்த நிகழ்ச்சி பரவுகிறது மற்ற மாவட்டங்களுக்கு.
கூகுள் வந்து அவங்க சர்ச் பண்றாங்க, தமிழர் நீதி கட்சினா என்ன. நாங்கள் நோட்டீஸ் கொண்டு போய் கொடுத்தோம். தெரு தெருவாக போய், கிராம கிராமமாக போய், அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் போய் இந்த நோட்டீஸ் கொடுத்த போது ஒரு கடைக்காரர் சொன்னார், நான் இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லையே, தமிழர் நீதி கட்சினா என்னன்னு எனக்கு தெரியாதே, நான் எப்படி இதை உங்களை பற்றி தெரிந்து கொள்வது என்றார். நான் சொன்னேன், போய் கூகுளில் சர்ச் பண்ணி பாரு தமிழர் நீதி கட்சியுடைய வரலாறு. அதற்கு முன்பு இந்த தமிழர் நீதி கட்சியுடைய பரிமாணம் எப்படி வந்தது என்று தோழர் தமிழரசன் என்று நீ அந்த கூகுளில் சர்ச் பண்ணி பாரு, அவருடைய வரலாறு தெரியும் என்பதாக நான் சொன்னேன். சொன்னதோடு மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சியில இது குறித்து நான் பேசுறேன். இப்படி தொடர்ச்சியாக நாம் செயல்பட்டால் மட்டும்தான் மக்களுடைய அந்த மக்கள் வந்து நம்மளை பற்றி சிந்திப்பார்கள், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்திப்பார்கள். இன்றைக்கு எல்லோருக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சி. நாம் தெரிந்தோ தெரியாமலோ வலைத்தளங்களை நாம் நோண்டுகிற போது சீமானுடைய பேச்சு கண்டிப்பாக அந்த இடத்துல வந்துவிடும். அவர் பேசிய பேச்சு தான் இன்றைக்கு வலைதளங்கள் முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு அங்கிருந்த அந்த மாவட்டங்கள்ல மூலைகள்ல 10-15 நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள்? அந்த செயல்பாட்டை நாம் உற்றுநோக்க வேண்டாமா? தமிழ், தமிழர், தமிழர் நீதி என்று தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழர் உரிமைக்காக நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய தலைமையை நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் ஒப்பீட்டு அளவில் நாம் பார்க்கிற போது எந்த அளவிற்கு நேற்று முளைத்த காளான் இன்றைக்கு தமிழ்நாட்டை நான் ஆளுவேன், நான் முதலமைச்சராவேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. ஆனால் நம்முடைய நிலைமை என்ன? நாம் ஒரு வட்டத்துக்குள் சுற்றி கொண்டிருக்கிறோம் என்று நான் கருதுகிறேன். இந்த வட்டத்தை விட்டு வெளியே வர வேண்டும். முதலில் இயக்க அரசியல் வேறு, தேர்தல் அரசியல் வேறு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் அரசியல் என்று வந்துவிட்ட பிறகு மக்களுடைய மனங்களை எப்படி வெல்வது, மக்களிடம் ஒரு ஓட்டுகளை நாம் எப்படி, இதில் இயக்க அரசியல் நாம் புகுத்தோம் என்று சொன்னால் அது எப்படி சரியாக இருக்கும் என்று தலைவர் தான் விளக்க வேண்டும். இந்த அவருடைய விளக்க உரையில் இயக்க அரசியலை தனியாகவும் தேர்தல் அரசியலை தனியாகவும் இரண்டு வேறாக பிரித்து ஒரு வெகுஜன அமைப்பை நாம் கட்ட வேண்டும். அப்படி கட்டினால்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளோடு நாம் போட்டி போட வேண்டும், போட்டி போட முடியும். இல்லை என்று சொன்னால், எனக்கு முன்னே ஒரு தோழர் பேசினார். பேசும்போது யார் நமக்கு சாதகமாக இருப்பார்களோ 2 சீட்டு வாங்க வேண்டும் என்று சொன்னார். இது நம்முடைய நாடு.
இது நம்முடைய கலாச்சாரம், இது நம்முடைய பூமி, நம்முடைய மொழி தமிழ் மொழி. யாருக்கிட்ட போய் யார் சீட்டு வாங்குவது? எவ்வளவு பெரிய நிலையில நம்ம இருக்கிறோம் பாருங்க. எப்படி கேட்கக்கூடிய நிலையில இருக்கிற பாருங்க. இந்த நிலைகளை மாற்ற வேண்டும். மாற்ற முடியுமா என்றால் முடியும். கால அவகாசம் இருக்கிறது நமக்கு. இன்னும் ஓராண்டு கால அவகாசம் இருக்கிறது. இந்த ஓராண்டுகளுக்குள் நாம் இந்த மக்களுடைய ஏகோபித்த மனநிலையை வெல்ல முடியும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? உழைக்க வேண்டும். நம்முடைய தலைவர்கள் செய்த தியாகத்தை நாம் ஊர் ஊருக்கு சென்று சொல்ல வேண்டும். தமிழர் நீதி கட்சி எப்படிப்பட்ட வரலாற்றை பெற்றிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இதற்கு முன்னோடியாக இருந்தவர்களுடைய வரலாறுகளை நாம் பேச வேண்டும். ஊர் ஊருக்கு பேசினால் நிச்சயமாக இந்த ஓராண்டுகளில் நாம் இந்த தேர்தல் அரசியலில் அசைக்க முடியாத நம்பிக்கையாக தமிழர் நீதி கட்சி இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுப்புகளை வாங்கிக் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். நான் வந்து பார்க்கிறேன், இங்க எந்த செயல்பாடுகளும் இல்லை. அரியலூர் மாவட்டங்களில் மற்ற மாவட்டங்களில் செயல்பாடுகள் இல்லை. தலைவர் வந்தால் தான் அங்கே வேலை நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த நிலைகள் மாற வேண்டும். தலைவரை முன்னிறுத்தி அவருடைய தியாகத்தை நெஞ்சில் நிறுத்தி நாம் தான் முன்னேறி போக வேண்டும். அவரை எல்லா இடங்களிலும் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாது. அவர் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னபோது உண்மையிலே நான் கலங்கினேன். அந்த அளவிற்கு இன்றைக்கு கடைசி நம்பிக்கையாக தோழர் சுப இளவரசர் இருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஏமாற்று சக்திகள் இன்றைக்கு நம்மை தமிழர்களை வைத்து பிழைப்பு நடத்துகிற சக்தி இன்றைக்கு மேலோங்கி வருகிறது. ஒரு பக்கம் திராவிடம் என்ற கூட்டம், இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் என்று போலியாக ஒரு கூட்டம். ஆனால் உண்மையிலே தியாகம் செய்யக்கூடிய நிலை என்ன? அவர் மருத்துவமனையில் இருக்கிறார். ஒரு கூட்டம் அவர் உடல்நிலையை குறித்து தவறான தகவல்களை பரப்பி ஒரு மிகப்பெரிய அளவில் மனக்காயங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய உடல்நிலை குறித்து தவறான தகவலை பரப்புகிறார்கள். எதற்காக? கடைசியாக இவர் தானே இருக்கிறார், இவரையும் நாம் ஒழித்துவிட வேண்டும் என்கின்ற வகையில செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தலைமையை காப்பாற்ற வேண்டிய நம்முடைய கடமை. தலைமை இருந்தால்தான் நாம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். ஒரு உதாரணத்துக்கு நாம் சொல்ல வேண்டும் சொன்னால், மாட்டுக் கூட்டம் ஒன்று இருக்கும். அந்த மாட்டு கூட்டத்தில், ஆட்டு கூட்டத்தில் ஒரு மாடு தான் எல்லாத்தையும் மீறி அங்கே போகும்.
இது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நாட்டு மாடுகள் இருக்கும், கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாடுகள் இருக்கும். அந்த மாடுகளில் ஒரு மாடு அத்தனை மாடுகளுக்கும் வழிகாட்டும். மேடு பள்ளமாக இருக்கும். ஒரு கால் இடறிவிட்டால் மொத்த மாடுகளும் பள்ளத்திற்கு விழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் அந்த மாடுகளுக்கு. ஆனால் அந்த ஒற்றை மாடு துணிச்சலாக போனால் அனைத்து மாடுகளும் அதன் பின்னே செல்லும். இதுதான் தலைமைக்குரிய பண்பு. தலைமையை நாம் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த தலைமையுடைய வழிகாட்டுதலின்படி நாம் நம்முடைய உரிமைகளை மீட்பதற்கு, அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு, இது நம்முடைய மண், இது நம்முடைய மொழி. நாம் யாரிடமும் யாகசம் பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் உழைத்தோமையானால், ஒரு ஆண்டுகளுக்கு உழைத்தோமையானால் அதற்கான பலனை நாம் நிச்சயமாக அறுவடை செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.